Sengottaiyan உக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையிலான மோதல் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வரதா தெரியுது. இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்டது தனிப்பட்ட பிரச்சனை இங்க பேசாதீங்க, அவர்கிட்டயே போய் கேளுங்க அப்படின்றாரு. என்ன நடக்குது சார்?
இந்த சினிமா ட்ரெய்லர் பார்த்துருக்கீங்களா? இன்று வரும், நாளை வரும், விரைவில் வரும், பாடல் டீசர்லாம் முடிஞ்சிருச்சு பாருங்க அப்படின்னு தினம் நீங்கள் இது மாதிரி காட்சிகளை தான் பார்க்க முடியும். ஏங்க அந்த அவினாசி அந்த திட்டம் வந்து அவினாசி திட்டத்துக்கு வந்து அம்மா படமும் தலைவர் படமும் இல்லைன்னு சொல்லி ஒரு பெரிய எழுச்சியை உண்டு பண்ணி தொண்டர்களுக்கு வந்து அந்த படம் இல்லாமலே பழனிசாமி போறாரு, நாங்கள் வேதனையில் இருந்தோம், Pugazhendhi உட்பட அனைவரும் அதை சரியாக புறக்கணித்து சரியான ஒரு முடிவை எடுத்து அம்மா தான் எங்கள் உயிர், அம்மா தான் எங்கள் தெய்வம் என்று மிக சரியான கோட்டில் பாதையில் நின்றவர் தான் திரு Sengottaiyan. அதை நம்ம பாராட்டினோம். ஆனால் அதுக்கு பின்னாடி தொடர்ந்து அவருக்கு ஏற்படுகின்ற அவமானங்கள் சொல்ல ஒன்றா அவமானங்கள் இவ்வளோ அவ்வளோ இல்லை சார். நீங்கள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய கூட்டத்தை என்னை பொறுத்தவரை அவர் அழைக்கப்படவில்லை, அவரை கூப்பிடல. கூப்பிட்டுருந்தா அவர் போயிருப்பார். எனக்கு தெரியும் அவரை பற்றி, அவர் கேரக்டர். நேராக போய் நின்று இருப்பார், முன்னாடி போயிட்டு அழைக்கப்படவில்லை. அழைக்கப்படாமல் அவமானப்படுத்தப்படுகிறார்கள். தொடர்பே இல்லாமல் இருக்கிறார் அந்த மாவட்டத்தில். அந்த Edappadi palanisamy ஒரு அணியை அவரே உருவாக்கி அவருக்கு எதிர்ப்பாக இப்போ இதெல்லாம் நடக்குது. ஆகவே தொடர்பில்லாமல் இவரை துண்டித்து அசிங்கப்படுத்துகின்ற இந்த காட்சியை அவர் எப்படி ஜீரணித்துக் கொள்கிறார் என்பது புரியவில்லை. நடுவில் ஒரு வார்த்தையை விட்டார். பிரஸ் எல்லாம் ரொம்ப நெருக்கி கேட்டப்போ, இப்படி போய்கிட்டு இருக்கேன்னு கேட்டப்போ அவர் சொல்றாரு, இல்லை இல்லை, இதை வைத்து அரசியல் செய்வதற்கு இதை வைத்து ஒரு மாற்றம் ஏற்படுமா என்று பார்ப்பவர்கள் ஏமாந்து போய்விடுவார்கள்னார். இதை வைத்து யாரும் இவரை வைத்து ஏதோ மாற்றங்கள் ஏற்படும் என்றெல்லாம் நாங்கள் நினைக்கவில்லை. நாங்கள் மிகவும் அனுபவசாலிகள். அது இல்லை நீங்க நினைக்கிற மாதிரி. இவர் வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பூரா வணக்கம் சொல்லலை, இவர் அவனுக்கு வணக்கம் சொல்லலை
ம்.
அப்படின்னு சொல்லி அது பெரிய நியூஸாக போய்கிட்டு இருக்கு. வணக்கம் சொல்லாதெல்லாம் செய்தியா? அது கிடையாது. ஆகவே வணக்கம் சொல்ல Edappadi palanisamy வணங்க தயாராக இல்லை, வணக்கம் சொல்ல இல்லை. அவர் திரு Sengottaiyan ஐ சமாதானமாக பேசி வணங்கவோ, தன்னை முதலமைச்சராக்கிய vk sasikala என்கின்ற சின்னம்மாவை வணக்கம் சொல்லி வணங்கியோ, இல்லை எங்களிடத்தில் வணக்கம் சொல்லி வணங்கியோ, OPS இடத்தில் அண்ணனிடத்தில் வணக்கம் சொல்லி வணங்கவோ தயாராக இல்லை. ஒரே முடிவோடு தான் இருக்கார். Sengottaiyan ஐ கம்ப்ளீட்டாக ஒழிச்சிடணும்னு நினைக்கிறாரு. அவருக்கு சீட்டு இல்லாமல் பண்ணிடுவார், எம்எல்ஏ சீட்டு இல்லாமல் பண்ணிடுவார்னு கூட நான் சொன்னேன். அந்த அணியில் அது ஜெயிக்குதா இல்லையா அப்படிங்கிறது 26 தெரிஞ்சிடும். பட்டு சீட்டு கூட கொடுக்க மாட்டாங்க. ஒரு முடிவை எடுக்க வேண்டும். அவர் சபாநாயகரை பார்த்தார் என்று சொன்னால் அவர் தொகுதி பிரச்சனைக்காக போய் நேரம் ஒதுக்கி ஏதாவது கேட்டிருக்க வேண்டுமே தவிர வேறு ஒன்றும் நடக்காது. இதில் எனக்கு முழுமையாக நம்பிக்கை இல்லை. அவர் மீது நல்ல மதிப்பை வைத்திருக்கிறேன். இது வந்து கீரிக்கும் பாம்புக்கும் விடுற சண்டை கதையாயிடும். ஒன்றும் நடக்காது. கடைசியில் எல்லாம் மூட்டை கட்டிட்டு போயிடுவாங்க. அவர் எதிர்த்து நிற்க மாட்டார் என்பதிலே எனக்கு எந்தவித ஐயப்பாடும் இல்லை என்பதை உங்களுக்கு நான் பதிவிடுகிறேன்.
அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல ஆரம்பிச்ச பிரச்சனை வந்து தொடர்ந்து நீண்டுகிட்டே இருக்கு. வேலுமணி மகனோட ரிசப்ஷன்ல கூட எடப்பாடி வர்றதுக்கு முன்னாடியே Sengottaiyan வந்து கிளம்பிட்டாரு. ஸோ இப்ப நேற்று பிரச்சனை, இன்னைக்கு பிரச்சனை, இப்படியே நீண்டுகிட்டே இருக்கு. Edappadi palanisamy வந்து நினைச்சதை தவிர்த்திருக்கலாம், எங்க எனக்கு எனக்கு எந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். ஆனா தனிப்பட்ட பிரச்சனை இங்க கேட்காதீங்க அப்படின்றாருன்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம். அவரே பட்டவர்த்தனமா காமிக்க விரும்புறாரா?
சார், நான் எனக்கு பிரச்சனை இல்லை. இந்த அடிமை பெண் சினிமா பார்த்தீங்கன்னா தலைவர் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் அப்படியே கொஞ்சம் பெண்டை மேடம் அம்மா வந்து அவரை சரி பண்ணி வீரம் விளையாட்டு இதெல்லாம் சண்டை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ அவர் ஏன் இதெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னா எதிரிகள்கிட்ட போய் பேசணும்னுவார். எதிரிங்க இருக்காங்கம்பாங்க. அப்போ நான் போய் பேசிட்டு வரேன் அவங்கள்ட்ட, நான் எதிரி இல்லைன்னு சொல்லிட்டு வரேன்னு சொல்லுவார். அது மாதிரி நீங்கள் இன்னொருவர் அனுமதித்தால் தானே பேச முடியும். Sengottaiyan உக்கு ஆர்வம் இருக்கும், சண்டை வேணாம் எல்லாம் ஒற்றுமையாக போவோன்னு. உங்களை பார்க்கவே தயாராக இல்லைன்றாரு பழனிசாமி. அப்புறம் எப்படி இவர் பேச முடியும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? நடுவில் என்னென்ன நடக்குதோ அதையெல்லாம் அரசியல் ஆகுது. தினமும் இதுதான் ப்ரெஸ்ஸுக்கு நியூஸ் ஆகுது. Day by day ADMK damage ஆகுது. This things is happening now. So அதுலேருந்து
இல்ல, எந்த விளைவு வந்தாலும் ஏத்துக்க தயாருன்ற மனநிலைக்கு வந்துட்டார் Edappadi palanisamy. OPS பிரிவு ஆகட்டும், Sasikala.
ஆமாம் ஆமாம், அவர் கம்ப்ளீட்டாக கட்சியை ஒழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டார் சார். அது எந்த மாற்றமும் கிடையாது. அதில் வந்து நீங்கள் அவர்கிட்ட எந்த நியாயத்தையும் இனிமேல் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே அவர் Sengottaiyan ஐ சேர்த்துக் கொள்ள மாட்டார் என்பதில் எனக்கு மாற்றுக்கிறது.
நன்றி சார், நன்றி சார்.